Hi friends, welcome to Sumithra kitchen family. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை மூணாவது வாரம் படையல் போட்டு தான். யூஸ்வலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. நாங்கள் எங்கள் அத்தையோட வீட்டு சாமி கும்பிடுவாங்களோ அதை வச்சு நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஏழு கற்பூரம் வச்சு வெளியில் வாசல்லேருந்து ஏற்றிட்டு வந்து என் பொண்ணு தான் ஏற்றிட்டு வந்தா. சரி, அவள் தான் அடம் பிடிச்சிட்டு வந்தா. அதனால சரி ஏற்றிட்டு ஏற்றி வெளில வெளியில் வந்து ஏற்றிட்டு வந்தா. வாசப்படியிலேருந்து வாசப்படியிலேருந்து ஏற்றிட்டு வந்து உள்ளே அகல் ஏற்றியாச்சு. தட்டில் தீபாராதனை காட்டுற தட்டில் கரெக்டாக ஒரு ஏழு கணக்கு பண்ணி ஏற்றியாச்சு. அப்புறம் அவள் தீபாராதனை காட்டுறதுக்காக தேங்காய் உடைக்கணும்ல, அதுக்காக தேங்காய் இது கற்பூரம் காட்டிட்டு தேங்காய் உடைச்சாச்சு. சாமி கும்பிடுறது வந்து படையல் எப்பவுமே யூஸ்வலாக வந்து நாங்கள் இப்படி தான் கும்பிடுவோம். அரிசி கீழே போட்டுட்டு கலச தண்ணி வச்சுட்டு அதில் நாமெல்லாம் போடுவாங்க. அப்புறம் வந்து தேங்காயில நாமம் போட்டு அதை சுற்றிலும் துளசியும் பூவை போட்டு த சுற்றி வைப்போம். இதை தான் யூஸ்வலாக எங்கள் நான் வந்ததுலேருந்து கல்யாணம் ஆனதுலேருந்து இதை செய்வாங்க. ஸோ அவங்க முறைப்படியே செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் வடை பாயசம், யூஸ்வலாக வடை பாயசம், சக்கரை பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, சாம்பார், கேரட் எல்லாம் போட்டு முருங்கை கேரட் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் பூசணிக்காய் போட்டு வறுவல், வாழைக்காய் வறுவல், அப்பளம், பூசணிக்காய் வறுவல், வாழைக்காய் வறுவல் பண்ணியாச்சு.
கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்கண்ணா, என் மூஞ்ச பார்த்து சொல்லுங்க. சொல்லு கோவிந்தா கோவிந்தா.
வடை வந்து கருப்பு உளுந்தில் தான் வடை பண்ணியிருந்தேன். கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஒயிட் கொஞ்சம் போட்டு பண்ணியாச்சு.
கோவிந்தா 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 கோ.
அப்புறம் க துளசி தீர்த்த தண்ணி இதை பார்த்திங்கன்னா மொத்தமாக போட்டு பிசைஞ்சி பண்ணிடுவோம். புளியோதரை கொஞ்சமாக கலந்து வச்சேன். அப்புறம் அப்பளம் இதெல்லாம் அவள் தான் ஃபோட்டோஸ் எடுத்தான். தூரத்துலேருந்து லாங் டிஸ்டன்ஸில் இந்த அழகில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஆங்கிள் அடித்து எடுத்தால். பாயசம் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக மக்ரூனியில் தான் பண்ணியிருந்தேன். எங்கள் அத்தை செய்வாங்க இதை யூஸ்வலாக. நான் வந்து இன்றைக்கி செஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு நல்லா க்ரீமியாக இன்றைக்கி ரொம்ப திக்கான பாலில் பண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மக்ரோனிக்கு அப்புறம் ஜவ்வரிசி கொஞ்சம் போட்டு பண்ணியிருந்தேன். நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை போல் பண்ணி பாருங்கள் நீங்களும். பால்லேயே செஞ்சது தான், வேறு எதுவுமே ஆட் பண்ணல. சர்க்கரை அப்புறம் ஏலக்காய் பொடி, நெய் கொஞ்சம், முந்திரி திராட்சை. அப்புறம் சுண்டல் வந்து எப்பயும் யூஸ்வலாக நீங்கள் பண்ணுறது தான். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் துருவி போட்டாச்சு. பாயாசம், சக்கரை பொங்கல், அப்புறம் பூசணிக்காய் வறுவல் சொன்னால அது, கருப்பு உளுந்து வடை, வாழைக்காய் வறுவல், சாம்பார், ஒயிட் ரைஸ், அப்பளம். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். இதை வந்து ஃபுல்லாமே பிசைஞ்சு இது பண்ணுவாங்க. அந்த வீடியோவை நான் இதில் போட காணோம் போல். மொத்தமாக கலந்து உருண்டை பிடிச்சி காமிச்சல உருண்டை பிடிச்சி அதை சாப்பிடுவோம் நாங்கள் ஃபைனலாக. அதுக்கப்புறம் அந்த இலையை மூடி வச்சுட்டு திருப்பி ஆளுக்கு ஒரு ஒரு இலையை போட்டு சாப்பிடுவோம். என் பையன் அந்த சாப்பிட்டதோட அந்த மூணு உருண்டையோட வயிற்றை ஃபுல்லாக்கிக்கிட்டான். அதனால் வேறு எதுவுமே சாப்பிடவே இல்லை. உங்கள் வீட்டில் எப்படி ஸ்பெஷலாக செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் யூஸ்வலாக செய்கிறது. எங்கள் அம்மா வீட்டில் வந்து தலுன்னு சொன்னேன் பார்த்தாங்கன்னா தனியாக பொங்கல் போட்டு தயிர்லாம் போட்டு பழப்பழம்லாம் போட்டு செய்வாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் பழக்கம் எப்படின்னா அந்த தேங்காய் வந்து ஈவினிங் வந்து உடச்சாச்சு. அதை பாருங்கள், கதை அந்த தீர்த்த சந்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது உடச்சி ஈவினிங் ஆறு மணிக்கு தீப ஆறு மணிக்குள்ளார தண்ணி செடிக்கெல்லாம் ஊற்றிட்டு உடச்சாச்சு. தீபாராதனை காமிச்சாச்சு. அவ்வளோதான் எனக்கு.